வணக்கம். சாமுத்திரிகா லட்சணம் மூக்கு. மூக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. சில பேர் பார்த்திங்கன்னா கிளி மூக்கு மாதிரி கீழே வந்து வளைந்திருக்கும். அது மிகப்பெரிய அதிர்ஷ்டமான ஒரு விஷயம். அது ஆயிரத்தில் ஒருத்தவங்களுக்கு தான் இருக்கும். நீங்கள் பாருங்கள், ஜவஹர்லால் நேருக்கு இருக்குது, இந்திரா காந்திக்கு உண்டு, இந்த மாதிரி பெரிய பெரிய என்டி ராமராவுக்கு இருக்குது. மிகப்பெரிய உயர்ந்த உன்னதமான புகழ் பெற்றவர்களுக்கு இந்த மூக்கு கிளி மாதிரி வளைந்திருக்கும் கீழே. அது மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம். அதாவது சாமுத்திரிகா லட்சணத்தில் நிறைய வகைகள் அதிர்ஷ்டமாக கருதப்படுகிறது. இவைகள் அதிர்ஷ்டம். உலக புகழ் பெற்றவர்கள், இந்தியாவில் அவங்களை தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட புகழுக்கு சொந்தக்காரர்கள். இப்படி நம்ம நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இளம் வயதிலே வாழ்க்கையிலே சாதித்தவர்கள், பணம், புகழ், செல்வாக்கு எல்லாம் இருக்கும். அவர்களை தெரியாதவர்களே யாரும் இருக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டத்துக்கு உரியது அந்த வளைந்த மூக்கு. அடுத்து நடுத்தரமான மூக்கு அல்லது கொஞ்சம் மேல் நோக்கி இருக்கும். அந்த மாதிரி மூக்கு உடையவர்கள் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் சுமாராக இருப்பாங்க. நடுத்தர வாழ்க்கை வாழ்வாங்க. இன்பம் துன்பம் கலந்துருக்கும். அதே மாதிரி திருமண வாழ்க்கை சுமாராக தான் இருக்கும். அந்த வளமான வாழ்க்கை, அதாவது பண விவகாரத்தில் ரொம்ப பின்தங்கி இருப்பாங்க. மிகப்பெரிய அளவில் பணம் அவங்கள்ட்ட இருக்காது. கஷ்டம், நஷ்டம், துன்பம், துயரம் இதிலேயே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்வாங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? சுமாரான மூக்கு கொஞ்சம் அப்படி மேல் தூக்குன மாதிரி இருக்கும். அவர்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள், உங்கள் உறவினரோ உங்கள் நண்பர்களோ எல்லாரையும் பாருங்கள். இப்படிப்பட்டவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சிக்கல் பிரச்சனைகளிலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அடுத்து சப்பை மூக்கு, ஜப்பான் மாதிரி சின்ன மூக்கு அமிங்கனாவில் இருக்கும். இவர்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள். அதாவது பணம், செல்வாக்கு எல்லாம் இருக்கும், உயர்ந்த பதவியில் இருப்பாங்க. ஆனால் கருமித்தனம் இருக்கும், யாருக்கும் எதுவும் கொடுக்க மாட்டாங்க. அந்த ஒரு குணம் உண்டு அவர்கள்ட்ட. பணத்திலே நாட்டம் இருக்கும். அவங்க பணத்தை அவங்களே வச்சுக்குவாங்க. நல்ல செல்வாக்காக இருப்பாங்க, பணத்தோடு இருப்பாங்க, யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டாங்க. அந்த வள்ளல் குணம் இருக்கவே இருக்காது. யாருக்கும் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள். பாருங்கள், ஒரு மூக்குக்கு சாமுத்திரிகா லட்சணம் எவ்வளோ பெரிய விஷயங்களை சொல்லியிருக்கு பாருங்கள். ஒரு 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 அங்கத்தையும் ஒரு 2 பகுதி 3 பகுதியாக பிரிக்கிறாங்க, பிரித்து சொல்கிறாங்க. இதெல்லாம் மகான்கள் சொன்னதை நான் உங்களுக்கு வெளியிடுறேன். இப்படிப்பட்ட இந்த கஷ்டமான வாழ்க்கை உள்ளவர்கள், நல்ல வாழ்க்கை வாழ்கிறவர்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த துன்பம், துயரம், கஷ்டம் எதாக இருந்தாலும் தடங்களாக இருக்குது, எதாக இருந்தாலும் பிரச்சனையாக இருக்குது, நிம்மதி இல்லவங்க தாராளமாக அதற்குரிய பரிகாரங்கள் இருக்குது. நீங்கள் தாராளமாக தொலைபேசியில் கேட்டு நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். அதற்குரிய விஷயங்கள் நான் தாராளமாக சொல்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. வாழ்த்துக்கள், வணக்கம்.